Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த மாதிரி வந்து glitterfoamsheet வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பரான ஒரு craft தான் வந்து மேக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து ரெண்டு கலரில் வந்து foam sheet வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய யூஸ்ஃபுல்லான craft வீடியோஸை உங்களால் உடனே உடனே பார்க்க முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராஃப்ட்டுக்கு வந்துட்டு ரெண்டு கலரில் வந்து foam sheet நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சில்வர் கலர் foam ஷீட்டில் வந்து நம்ம வந்து லீஃப் மாதிரி வந்து ட்ரா பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு சில்வர் அண்ட் வந்து ப்ளூ வந்து ப்ளூ காம்பினேஷனில் நான் வந்து பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கலர்ஸ் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து லீஃப் வந்து வரைஞ்சிட்டு நம்ம இதை அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நான் வந்துட்டு கொஞ்சம் சின்னதான லீஃப் மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து ரெண்டு பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன் இல்லையா? ஸோ மொத்தமாக வந்து நம்மளுக்கு 6 பீஸ் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி வந்துட்டு 6 பீஸ் நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். எல்லாமே வந்து ஒரே ஷேப்பில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ப்ளூ கலர் foam sheet வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணோம் இல்லையா அந்த லீஃபு, ஸோ அந்த லீஃபை விட கொஞ்சம் பெரிய லீஃபாக நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வந்து நீங்கள் பார்த்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வந்து கீழே வந்து அந்த கொஞ்சம் இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்த மட்டும் நம்ம வந்து லைட்டாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதே மாதிரி 6 பீஸ் கிட்ட நான் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். மொத்தமாக நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டு கலர்லேயும் வந்து 6 பீஸ் வந்து நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணி எடுத்தாச்சா. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து ப்ளூ கலர் வந்து எடுத்துக்கோங்க. பெருசை வந்து அடியில் வந்து வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து சின்ன பீஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வந்து பிடிச்சிக்கோங்க. அந்த மாதிரி பிடிச்சிட்டு ஸ்டாப்லர் பின் போட்டு நான் வந்து பின் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து க்ளூ வந்து போட்டும் ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்து ஸ்டாப்லர் பின் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக நம்மளுக்கு வந்து இருக்கும். அதனால் இந்த மாதிரி வந்து ஸ்டாப்லர் பின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி வந்துட்டு எல்லா பீஸுமே வந்துட்டு நான் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து வச்சுட்டு நம்ம வந்து கீழே வந்து பின் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து எல்லா பீஸும் வந்து எடுத்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது டக்குன்னு நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிரும். க்ளூ வந்து யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா இந்த foam sheet அப்படிங்கிறதுனால வந்து ஒட்டுறதுக்கு வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின் போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த கீழே இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடம் கொஞ்சம் வந்து பெருசாக அந்த மாதிரி இருந்துச்சு. அதை மட்டும் லைட்டாக வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து எல்லா பீஸும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதெல்லாம் வந்து வச்சு நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதான் வந்து வேலை. இப்போ இந்த மாதிரி வந்து வச்சு பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து வச்சு ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு ஒரு ஒரு பீஸாக வந்து நம்ம வந்து வச்சு ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஹார்ட் க்ளூ வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை போட்டு நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஃபெவிகால் வந்து போட்டு ஒட்டினீங்க அப்படின்னா லேட் ஆகும் காயறதுக்கு, நம்ம பிடிச்சிட்டே இருக்க மாதிரி வந்து இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஹார்ட் க்ளூ வந்து போட்டு ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 5 ருபிக்கு ஃபெவிக்விக் இருக்குது. ஸோ அது வந்துட்டு நீங்கள் வந்து வாங்கிட்டு இந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். நானுமே வந்துட்டு 5 ருபிக்கு ஃபெவிக்விக் வாங்கி தான் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு மூணு மூணு பீஸாக வந்து ஒட்டிக்கோங்க. தனித்தனியாக வந்து ஒட்டிட்டதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ அப்படி ஒட்டும்போது கொஞ்சம் ஈஸியாக வந்து வரும். அதே மாதிரி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி வந்து வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் மாதிரி வந்து கிடச்சிருக்கு இல்லையா? இதுக்கு சென்டரில் நம்ம வந்து அந்த இதை வந்து ஒட்டுறதுக்காக மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்துட்டு கோல்டன் கலர் கிளிட்டர் foam ஷீட்டில் குட்டியாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணிவிட்டு சென்டரில் நான் வந்து வச்சு ஒட்டியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஸ்டோனு வேறு ஏதாச்சும் நீங்கள் வந்து வச்சு கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் வந்துட்டு 3 கலரில் நான் வந்து 3 ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் காம்பினேஷனில் நீங்கள் வந்துட்டு ஃப்ளவர்ஸ் வந்து பண்ணிக்கலாம். 2 கலர் வந்து யூஸ் பண்ணி நம்ம பண்ணுறோம் இல்லையா? நீங்கள் வந்துட்டு ஒரே கலர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு 3 கலர் யூஸ் பண்ணிவிட்டு பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து நல்லா தான் வந்து இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு பேக் சைடில் நம்ம வந்துட்டு டபுள் சைட் டேப் வந்து போட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து வாலில் ஒட்டி வச்சோம் அப்படின்னா வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்துட்டு 3 ஃப்ளவர் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இல்லையா? நீங்கள் வந்துட்டு நிறையா வந்து பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அங்கங்கே வந்து வச்சு ஒட்டினீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். ஸ்ட்ரைட்டாகவும் நீங்கள் வச்சு ஒட்டிக்கலாம். அதாச்சும் ஸ்ட்ரைட்டானா கொஞ்சம் கிராஸாக இருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து நீங்கள் வச்சு ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான craft வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.